மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த குருஜி கிட்ட வசமாக சிக்கிட்டு இந்த ரேணுகா நம்ம விஜய் கிட்ட செருப்படி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரேணுகா வந்துட்டு மனநிலையை பாதிக்கப்படலை அப்படின்னு இந்த குருஜி வரப்போகிற எபிசோடில் எல்லாரும் மத்தியில் தெரியப்படுத்த போகிறாங்க. ஏன்னா அந்த சாமியாரை வந்துட்டு பகைச்சிக்கிட்டு சாமியாரவே ஏமாற்றணும்னு நினச்ச இந்த ரேணுகாவோட நிலைமை ரொம்பவே மோசமாக போகுது. ஏன்னா இவ்வளோ வரைக்கும் வந்துட்டு ஒரு பக்கம் நம்ம மனோகரனை ஏமாற்றிட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் இந்த டாக்டர்கள்லையும் மண்ணை தூவி விளையாடிட்டு ஒரு பக்கம் வந்துட்டு கனவு கண்டுட்டு இருந்தாங்க, எப்படியாச்சும் வந்துட்டு இந்த விஜய் மல்லியும் பிரிச்சிடலான்னு. ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக நம்ம விஜய் கிட்ட கையும் களமாக அந்த ரேணுகா சிக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா உண்மையிலே இது ரேணுகாவே கிடையாது. ஏன்னா இந்த நிஷா தான் அனுப்பிச்ச ஆள் அப்படின்னு வரப்போகிற எபிசோடில் நம்ம எல்லாருக்குமே தெரிய வருங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு இந்த நிஷாவும் கதிரேசனும் ஒரு ரொம்ப நல்லாவே ஒரு சதி திட்டத்தை போட்டு இந்த ரேணுகா மாதிரி ஒரு வேஷத்தை அனுப்பிச்சு விஜயை வந்துட்டு நம்ப வச்சு மோசம் பண்ணி ஒரு பக்கம் இந்த மல்லி வந்துட்டு பிரிச்சிடணும், அதே சமயம் வெண்பாவை வந்துட்டு இவங்க பக்கம் கூட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு தாங்க இந்த ரேணுகா வந்துட்டு இப்போ நம்ம விஜயோட வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வச்சுருக்காங்க. இது எல்லா உண்மையுமே வந்துட்டு இந்த கடந்த காலமும் நடக்க போகிற காலமும் எல்லாமே இந்த சாமியார் மொத்தமாக வந்துட்டு நம்ம விஜய்க்கு தெரியப்படுத்திட்டாங்க. ஒரு கட்டத்தில் இந்த ரேணுகாவோட நிலைமையை நினச்சாலே ரொம்பவே மோசமாக இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ப வச்சு மோசம் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வந்துட்டு எனக்கு உண்மையிலே மனநிலையில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பயங்கரமான ஒரு வேஷத்தை எல்லார் மத்தியில் தெரியப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் ஆரம்பத்திலே நம்ம மனோகரன் சார் இருந்துக்கிட்டு இது எல்லாமே போய் மாப்பிள்ள, உண்மையிலே இது ரேணுகாவே இல்லைன்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குன்னு ஒரு பக்கம் நம்ம விஜய் கிட்ட ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பயாச்சும் இந்த விஜயோட மரமண்டைக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு ஏற்றுக்கலைங்க. ஒரு வேளை இந்த மனோகரன் சொன்ன மாதிரி அதை செக் பண்ணியிருந்தாவா கண்டிப்பாக வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஆனால் அதை செக் பண்ணாமல் இப்படி ஒரு முட்டாள்தனமான விஷயத்தில் எல்லார் மத்தியில் அவமானப்படுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இந்த ரேணுகாவை வீட்டை விட்டு வெளியே அடித்து விரட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் இப்போ இந்த ரேணுகாவை வந்துட்டு நல்லாவும் நினச்சிக்கிட்டு நம்ம மல்லிக்கு தாங்க ரொம்ப பெரிய கெட்ட பேரை கொடுத்துட்டு மல்லியை தாங்க வெறுத்துட்டு இருந்தாங்க நம்ம விஜய். ஆனால் உண்மையிலே நம்ம மல்லி வந்துட்டு இந்த ஒரு நிலைமையிலும் பெருந்தன்மையான ஒரு காரியம் தாங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா மற்றவங்க வந்துட்டு அந்த ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த சாமியார் ரெடி பண்ணிட்டாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொன்னதுமே ஒரு பக்கம் நம்ம ரேணுகா அக்காவையும் கூட்டிட்டு போகலான்னு ஒரு நல்ல மனசோட தாங்க நம்ம மல்லி வந்துட்டு சொன்னாங்க. ஆனால் இதுவே இந்த ரேணுகா வந்துட்டு சிக்க வைக்கணும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.